வணக்கம் மக்களே. கடந்த எழுபத்தி இருபத்தி ஏழு வருடங்களாக வந்து சோக்கர்ஸாக இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு டபிள்யூடிசி ஃபைனலில் வந்து வாகை சூடியிருக்குன்னு சொல்லலாம். அந்த நிலையில் வந்து டபிள்யூடிசியில் நடந்த ஒரு ஒரு நிகழ்வான சம்பவத்தை வந்து டெம்பா பவுமா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது டபிள்யூடிசி ஃபைனலோட இறுதி ஃபைனலை வந்து சோக்கர்ஸுங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி சண்டையை தூண்டுற விதமாக ஆஸ்திரேலிய பிளேயர்ஸ் வந்து எங்களிடம் வந்து சீண்டலில் ஈடுபட்டாங்க. அந்த இறுதி யுத்தத்தில் நாங்கள் வந்து என்ன நினச்சோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நாம் வெற்றி பெற்று ஆகணும், இந்த இடத்துல சோக் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மேலும் எங்கள் மீது நிறைய பேர் நம்பிக்கையும் வச்சாங்க. அதே நேரத்தில் எங்கள் மீது பலரும் வந்து சந்தேகமும் பட்டாங்க. இவங்க வந்து வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமும் பட்டாங்க. அந்த சந்தேகத்தை எல்லாம் தவிடுபடியாக்குற மாதிரி வந்து நாங்கள் இந்த கப்பை வாங்கியிருக்கிறோம். கடந்த சில காலங்களில் கேள்வி கேட்கப்பட்ட கேள்வியில் வந்து சோக்கர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஃபைனலை தோற்றுருவீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை துளைச்சி எடுத்தாங்க பத்திரிகையாளர். அவர்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு சிறந்த ஒரு பதிலாக கொடுத்துருக்குறோம் இந்த கப்பு மூலமாக அப்படிங்கிறத வந்து டெம்பா பவுமா அவர்கள் சொல்லிக்கிறாரு. மேலும் டெம்பா பவுமா என்பது ஒரு நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு மீனிங்கை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து தென்னாப்பிரிக்கா கேப்டன் விளக்கி இருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.